பூஜை சாமான் வந்து ஈஸியாக தேய்க்கிற மாதிரி ஒரு ரெண்டு டிப்ஸு. பூஜை சாமான் வந்து நல்லா இந்த மாதிரி கருப்பாக இருக்க சொல்கிறது கூட 5 நிமிஷத்தில் தேய்ச்சி அந்த மாதிரி ஆகிடும். அதில் வந்து புளி, லைட்டாக சுடு தண்ணி போட்டு அதில் சோடா, அப்புறம் லைட்டாக சால்ட்டு, அதுலேயே சபினா போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே அதில் ஊற விட்டுட்டு அப்புறம் விளக்குல தட்டில் எல்லாத்துலேயும் நல்லா போட்டு தேய்ச்சி எடுத்துடலாம். தேய்ச்சி எடுத்துட்டால் நல்லா அந்த மாதிரி இதுவாகிடும். உடனே நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்ச நேரம் அப்படியே தேய்ச்சிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா சபினா எடுத்து மறுபடியும் சபினா போட்டு நல்லா தேய்ச்சா பூஜை சாமான் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி பளிச்சுன்னு ஆகிடும். கரெக்டாக 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். கை வலிக்க தேய்ச்சிட்டுலாம் இருக்க தேவையில்ல. இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இதுவும் கிடையாது. அப்படியே லெமன் இருந்தால் உங்ககிட்ட லெமனும் யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட லெமன் இல்லை, அதனால் நான் லெமன் போடலை. இதெல்லாம் மட்டும் தான் இதில் போட்டிருக்கேன் நான். பாய். நம்ம வீடியோ வந்து ஷார்ட்ஸ் போகிற மாதிரி வீடியோ வந்து போக மாட்டேங்குது, ரீச் ஆக மாட்டேங்குது. வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுங்க. ஃபஸ்ட்லாம் வந்து வீடியோ நல்லா ரீச் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து நான் கொஞ்ச நாளாக வீடியோ போடாமல் இருந்தேன். இப்போ எந்த வீடியோ போட்டாலும் ரீச் ஆக மாட்டேங்குது. சப்போர்ட் பண்ணுங்கள். பழையபடி நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ.